ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வைக்கிறீங்களே நீங்க அப்போ சங்கியா இல்லை ஜிங்யா அது பேர் என்ன இதெல்லாம் என்ன ஏதோ இது இது ஏதோ கேள்வி கேட்டு மடக்கு மாடாக்குடியில அதெல்லாம் ஏங்க இப்போ அது சொல்லுங்க அதான் அதான் நீ அமெரிக்கா கோட்டை சட்ட அப்படி வாழ்ந்து சொல்லுங்க அதான் நீவோட இவங்களுக்கு ஒரு அழைப்பானையை அனுப்புனா நல்லா இருக்கும் இவங்க தானே பேசுகிறாங்க இவங்க எந்த அதானி எதிர்கட்சியாக இருக்கும்போது போது அதானியை நீங்க நீங்கள் பார்த்தீங்க அதானியோட இவங்க எல்லாருக்கும் தொடர்பு இருக்கு அவரோட சேர்ந்து எத்தனை இப்போ இந்த சூரிய ஒளிகள் மின்பொங்க அமைக்கிறதெல்லாம் அவர் அவரு அவரு இதில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுறாங்க இல்லைன்னு மறுக்க முடியுமா இல்லை எப்படிப்பட்ட ஆட்சி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த ஓராண்டில் மட்டும் இந்த நியாய விலை கடையில் அதாவது ரேஷன் கடையில் அரிசி மட்டும் தொலா ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடிக்கு வந்து என்ன சொல்ல மூட்டையை ஏற்றி இறக்குறதுனால சிந்தி இருக்குன்றாங்க ஓராண்டுல சிந்தனதா எடுத்து வித்தி எல்லாரும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி பெருமானம் உள்ள ஒரு அரிசி வந்து கீழே சிந்த விட்டது அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கு எப்படி விநியோகம் பண்ணுது அவங்களுடைய நலனை எப்படி சிந்திக்குது அரசு இப்படி செயல்படுதுன்னு பாருங்க உண்மையிலேயே சிந்திச்சா இருக்கிற யாராவது இதை நம்புறீங்களா என்ன சொல்லுங்க சாக்கு அரிசி சுமந்து வந்த சாக்கு அவ்வளவு ஓட்டையாவா இருக்கு இல்ல ஆட்சி ஓட்டையா இருக்கு அரிசி ஓட்டையா இருக்கு ஆட்டை அள்ளி வித்து தின்னாச்சு அது எதுக்கு ரேஷன் கடை வரை கொண்டு போய் விற்கிறீங்க இங்கேயே வித்துட்டு போயிட வேண்டியதானே எப்படிப்பட்ட முறைன்னு பாருங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அதானிய குறை சொன்னாங்க சரி அதானி தமிழ்நாட்டுக்கு வந்தாருல உங்களை எல்லாம் கேட்கிறேன் யாரை சந்திச்சாருன்னு சொல்லுங்க இந்தியாவின் மிக உயர்ந்த தொழிலதிபர் ஒரு பணக்காரர் உலக பணக்காரர் வரிசையில் இருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டுக்கு வந்தார் யாரை சந்தித்தார் ஏன் நீங்கள் எல்லாத்துக்கும் அந்த செய்தியை போடவே இல்லை யாரை சந்தித்தார் என்ன பேசுனாங்க எதுவுமே இல்லையே ஒரு மர்ம குகை மாதிரி வந்துட்டு போயிட்டுருக்காரு சார் இப்போ தஞ்சாவூரில் இந்த டீச்சர் இந்த மாதிரி நிகழ்வுகள் நான் பலமுறை சொல்லியிருக்கேன் ஒரு சமூகத்தினுடைய சிந்தனை என்பது வந்து சமூகத்தின் விளைச்சல் தான் இப்போ அந்த குற்றச்செயலை செய்தவர்கள் மட்டும் குற்றவாளிகள் இல்லை இப்போ உதாரணமாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் ஒசூர் நீதிமன்றம் அந்த கிருஷ்ணகிரி அந்த நீதிமன்ற வாசலில் ஒரு வழக்கறிஞரை வெட்டுறாங்க வெற்றியவர் மட்டும் குற்றவாளியா சுற்றி அத்தனை நின்று வேடிக்கை பார்த்த எல்லாரும் குற்றவாளியா அவங்களும் குற்றவாளி தானே ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் சேர்ந்து மொத்தமாக போயிருந்தால் கூட அவர் ஓடி இருப்பார் ஒரு கல் எடுத்து தெரிஞ்சால் கூட அவர் அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்திருக்கலாம் அப்போ எதுவுமே செய்யாமல் வேடிக்கை பார்த்த ஒவ்வொருவரும் குற்றவாளி தானே அப்படிதான் பார்க்கணும் அவர் மட்டும் கொலை முயற்சி செஞ்சவர் கொலையாளின்னு பார்க்கப்படுது அது அந்த மாதிரி இருக்குது சமூகம் இப்ப இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள்லாம் நீங்க சோதிச்சு பார்த்தீங்கன்னா நிறைந்த போதையில் இருந்திருப்பாங்க இப்ப அந்த விரும்பிய பெண்ணை திருமணம் பண்ணி தரலன்னு போய் ஆசிரியை கொலை பண்ணியிருக்காரு அவர் சராசரி மனநிலையில் இருந்திருப்பார் நீங்க நினைக்கிறீங்களா அப்ப இந்த மாதிரி சமூகமே குற்ற சமூகமா மாறிக்கொண்டிருக்குதுங்கிறத பார்த்து நம்ம வெக்கப் பண்ணோம் அதை சரி பண்ண ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும் அதை விட்டுட்டு அவரை மட்டுமே ஒரு குற்றவாளி குற்றவாளின்னா குற்றங்கள் நிகழ்வதற்கான காரணங்களை கண்டுபிடிச்சா அதை களைய முயற்சி பண்ணாம இருந்தால் அந்த நிறைய குற்றவாளிகள் பிரசவமாகிட்டு தான் இருப்பாங்க அப்படிதான் பார்க்க நேற்று மட்டும் எத்தனை அங்கே ஆசிரியரை கூட பண்றாங்க இங்கே வழக்கறிஞரை வெட்டுறாங்க இன்னொன்று என்னது தொட நல்லது இப்ப யாருக்குமே பாதுகாப்பற்ற ஒரு சூழல் ஆனாலும் நீங்கள் கேட்குறீங்க ஒரு முறை சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு சட்டம் சட்டம் எப்படி எப்படின்ட்டுன்னா ஒவ்வொரு நாளும் அது இந்த நிகழ்வுகளை எடுத்துக்காட்டு சார் இப்போ வடகிழக்கு பருமொழி நல்ல இருக்குது ஓரளவுக்கு பர அளவுக்கு வந்து விவசாயம் வந்து நெல் விதைப்பு பணியில் ஜீவன் சம்பான்னு சொல்லிட்டு ஒரு நெல் ரகம் நம்ம பாரம்பரிய நெல் ரகம் தான் அதனுடைய நெல் வந்து முளைப்பு தன்மை இல்லை ஆனால் மாநிலத்தில் நம்ம தோட்டக்கலை வேளாண்மை துறை சார்ந்தால் விவசாயிகளுக்கு விநியோகம் பண்ணாங்க அது வந்து முளைப்பு தன்மை இல்லை விவசாயிக்கு போயிட்டு அதை முறையிறாங்க நாங்கள் இனிமேட்டு அதை கவர்மெண்ட்டுக்காக ஸ்டேட்டுக்கு அதிகம் போயிட்டு நாங்கள் திரும்ப சொல்கிறானே அதனால் விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்பு தான் அந்த நாட்கள் நாள் பண்ணாமச்சு அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு விவசாயிக்கு பாதிப்பு அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு விவசாயம் ஆட்சியில் இருக்க எங்களுக்கு என்ன பாதிப்பு எங்களுக்கு நீங்கள் மண்ணல்ல முடியல மழை விஞ்சி வெள்ளமா போச்சுன்னா பாதிப்பு எங்களுக்கு அதெல்லாம் பாதிப்பு இதுல என்ன பாதிப்பு இருக்கு எங்களுக்கு விவசாயிகளுக்கு உங்களுக்கு நான் என்ன செய்யறேன் நான் நான் என்ன போராடுறேன் பேசுறேன் தினம் தான் பேசிட்டு இருக்கிறேன் அதில் அக்கறை கொண்டவர்கள் வேளாங்குடி மக்களினுடைய நல்வாழ்ப்பு விதை இருக்கா இந்தியாவில் விதை இருக்கா விதை இருக்கா நம்ம பாரம்பரிய விதைகள் கத்திரிக்காய் வெண்டக்காய் சுரக்காய் பூசணிக்காய் விதை வச்சிருக்கீங்களா நெல் விதைகள் வச்சிருக்கா சின் சாண்டை மான் சாண்டை நிறுவனத்துக்கிட்ட வித்துட்டீங்க இப்போ போயிட்டு வண்ட விதைன்னா அவன் ஒரு தடவை தக்காளி வாங்கி விதைச்சிங்கன்னா முளைக்கும் காய்க்கும் அதுக்குள்ளே விதை இருக்கும் எடுத்து போட்டால் மறுபடியும் முளைக்குமா முளைக்காது மறுபடியும் விதைக்கு அவன்கிட்ட தான் போகணும் அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு நீங்கள் தள்ளிட்டீங்க இப்போ விதை அண்ணன் முளைக்கிற திருநெல்லை முளைக்கலைன்னா நான் என்ன செய்ய முடியும் ஒரு தடவை கொடு நான் விதை பண்ணை வச்சு விதைகளை இருக்கேன் எங்கள் ஐயா நெல் ஜெயராமெல்லாம் ஐநூறுக்கு மேற்பட்ட நெல் விதைகளை சேமித்து வச்சுருக்குறாரு அதை பெருக்கித்தாரே நீ நல்லபடியாக விதைச்சி விதையு இப்போ என்னட்டா நான் கையிட்டின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கு கை நீட்டி கட்டளை இட்டு அதை சரி செய்யற நிலைமைக்கு என்ன ஆக்கு அப்புறம் பேசு உங்க தலைமை தடித்து போட்டியாக இருந்தது உங்க தலைமையில வேற யாரா கட்சிகள் உங்க தலைமையில வந்து இருந்தா அது கூட்டணி ஆயிடுச்சுங்களா எங்கள் தலைவன் பிரபாகரன் சொல்லுவோம் பக்கத்தில் யாராவது உட்கார்ந்துருப்பாங்களான்னு பாருங்க சரியா எங்கள் தலைவர் பிரபாகரன் சொன்னது போலன்னு சொல்லுவோம் உட்கார்ந்துருப்பாங்களான்னு பாருங்க இது வந்து அனுப்பி மரியாதையா போய் அனுப்பிச்சு எல்லாரையும் அவங்க வெவ்வேறு இயக்கங்கள்ல போய் சேர்ந்து எங்களுக்காக உலக பார்க்குறதுக்கு அனுப்பி வைக்கிறோம் எங்களுடைய சிலிப்பர்ஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிறோம்